திருமணம் ஆகாதவங்க இந்த கோயிலுக்கு போனால் முப்பதுல இருந்து நாற்பது நாளைக்குள்ள கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க. இந்த கோவிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனைவரை அமைப்பில் தாங்க இருக்குது. இந்த கோவிலில் இருக்க மாப்பிள்ளை சுவாமிக்கு நீங்கள் மூணு மாலையை வாங்கிட்டு போனீங்கன்னா அதில் பூஜை பண்ணி ஒரு மாலையை உங்கள் கழுத்தில் போட்டு விடுவாங்க. அந்த மாலையை போட்டுக்கிட்டு அங்கே இருக்க அரசாணி காலை நீங்கள் மூணு முறை சுற்றி வந்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது நாளைக்குள்ளே திருமண தடையெல்லாம் விலகி கண்டிப்பாக திருமணம் ஆகிடும்னு சொல்லப்படுது. விஷ்ணுவுக்கு சக்கரம் கொடுத்த ஸ்தலம். இங்கே நவகிரகங்கள் கிடையாது, அதுக்கு பதிலாக கிரகப்படி உண்டு. இங்கே இருக்க பலிபீடத்துலேயும் படிக்காசு விநாயகர்கிட்டையும் நீங்கள் காசு வச்சு வேண்டி அதை வீட்டில் பூஜை செஞ்சால் உங்களுக்கு செல்வம் பெருகி வரும்.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முப்பதுலேருந்து நாற்பதுல திருமணம், பிஸ்னஸ்ஸு, உத்தியோகம், குழந்தை நலம், உடல் நலம், படிப்பு, கோர்ட் எல்லாத்துக்குமே விசேஷம் உண்டு. மகாவிஷ்ணுக்கு சாமி தான் சக்கரம் கொடுக்குறாரு.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கும்பகோணம் டு பூந்தோட்டம் போகிற வழியில் திருவீழிமிழலை எனும் ஊரில் தாங்க இருக்குது. இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.